ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தக்காளி குழம்பும் கம்மஞ்சோறும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த கம்மஞ்சோறு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி சுத்தமான கம்பு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு கம்பு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்ல தண்ணி ஊற்றி 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை இப்போ ஒரு வடிகட்டியில் தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இது லைட்டாக ட்ரை ஆகணும். இப்போ அதுக்குள்ளேயும் நம்ம குழம்பு வச்சிடலாம். தக்காளி குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் அளவு கொத்தமல்லி விதைகள், அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது ஓரளவு நல்லா வறுபட்டு வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கலாம். இப்படி மசாலா அரைச்சி செய்யும்போது இந்த தக்காளி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடயே 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கும் போதே 8 பல் வெள்ளை பூண்டு சேர்த்துக்கிறேன். தோல் உரிக்க தேவையில்லை, நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வெள்ளை பூண்டு எல்லாம் ஓரளவு நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். இன்றைக்கி நான் நல்லா பெரிய சைஸாக இருக்க 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதம், கம்ம சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ இது இன்னும் நல்லா வதங்கிறதுக்காண்டி நான் இது வதங்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காரத்துக்காண்டி தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவு காரம் தேவையோ அதுக்கேற்ற அளவு நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா மசாலா எல்லாமே ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இது கூடயே கொஞ்சமாக திருவுண தேங்காயும் ஒரு கொத்து அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடயே கொஞ்சமாக சோம்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூடயே ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, தேங்காய் அந்த மசாலாவை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் அலசி நம்ம இதோடையே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சமாக உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருந்தது. இப்போ தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். கண்டிப்பாக இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலைகள் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். இது டக்குன்னு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு குழம்பு. இப்போ கம்மஞ்சாதம் செய்கிறதுக்கு கம்பு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ அடிகனமான பாத்திரம் ஒன்று வச்சுக்கிறேன். ஒரு கப்பு அளவு கம்புக்கு நான் இன்றைக்கி 5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் கம்பு எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி சேர்த்துக்கலாம் அளந்து. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க கம்பு சேர்த்துக்கலாம். இது அடி பிடிக்காத அளவு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறிக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா லைட்டாக கெட்டியானதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம மூடி எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஆற வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். இப்போ நம்ம கம்ம சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது தக்காளி குழம்புக்கு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி தக்காளி குழம்புனாவே என்னோடய குழந்தைங்களுக்கு சப்பாத்தி கண்டிப்பாக இருக்கணும். அதனால் எங்களோட மதியம் லன்ச் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, சாதம், கம்மஞ்சோறு.